ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமாது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஆறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திலிருந்த உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அதாவது நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய கவனம், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் உலகத்தை நோக்கி பார்க்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உன் அறை வீட்டுக்குள் என்பது உன் மனக்கதவை, உன் இதய கதவை தேவனை நோக்கி பார்க்க மட்டுமே ஜெபம் பண்ணும்போது இருக்க வேண்டும். அப் அந்த வேளையிலே உன்னுடைய இருதயமானது இந்த உலகத்தை குறித்தோ அல்லது வேறு எந்த கவலைகளை குறித்தோ காரியங்களை குறித்தோ நமது பேரில் இருக்கக்கூடாது என்பதற்காக முழு கவனமும் தேவன் பேரிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக நமது மனக்கதவை பூட்டிவிட வேண்டும். நாம் தேவனுடைய பேசுகையில் அந்தரங்கமாகவே பேச வேண்டும். அதற்காக நாம் தனிப்பட்ட ஜெபம் என்பதில்லை. நாம் சபையோடு ஜெபிக்கும் போதும் சரி, கூட்ட சபை கூட்டத்தோடு ஜெபிக்கும் போதும் சரி, தனியாக ஜெபிக்கும் போதும் சரி, நம்முடைய ஜெபத்தின் சிந்தனை தேவனோடு நோக்கி மாத்திரமே இருக்க வேண்டுமே ஒழிய இந்த உலகத்தை நோக்கி இருக்கக்கூடாது என்பதுதான். அந்தரங்கத்தில் பார்க்கிறவன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொன்னால், கர்த்தர் எப்பொழுதுமே அவர் அதிசயங்களை செய்கின்றவர், அற்புதங்களை நடத்துகின்றவர், கேட்கின்றவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடலிலே நடந்து வந்ததை பார்த்து பேதுருவும் நானும் நடந்து வருகின்றனே வா என்றார். பேதுரு விசுவாசித்த போது நடந்து வந்தான். ஆனால் இயேசுவை பார்க்காமல் அவன் திரும்பிய போது அவன் தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தான். கர்த்தர் தூக்கிவிட்டார். ஆகவே நம்முடைய கவனம் சிதறக்கூடாது. ஜெபத்திலே தேவனை மாத்திரமே நோக்கி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே உன் கதவை பூட்டி என்று சொல்கிறார். ஆகவே ஏதோ நாம் ஒரு தனியாக ரூம் வச்சு அதுக்குள்ளே போய் பூட்டிக்கிட்டு இருந்து ஜெபம் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு ஜெப அறைன்னு சொல்லி தனியாக போய் ஜெபம் பண்ணல. அது ஜெப அறை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சபையாக வைத்திருக்கிறார். அது என்னுடைய ஜெப வீடு என்று சொல்லியிருக்கிறார். நாம் சேர்ந்து ஜெபிக்கும் போதும் சரி, தனியாக ஜெபிக்கும் போதும் சரி, நம்முடைய கவனம் நாம் ஜெபம் பண்ணுவது, தேவனோடு பேசுவது, அது தேவனை மாத்திரமே நோக்கி பேச வேண்டுமே ஒழிய இந்த உலகத்தை நோக்கி பார்க்கக்கூடாது என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆனாலும் வேதத்திலே ஒரு உதாரணம் இருக்கிறது. எலிசாவும் கேயாசியும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டினுடைய குழந்தை மரித்தபோது அந்த குழந்தையை மீண்டும் உயிர்ப்பிக்க அவர்கள் அந்த பையன் அவன் மரித்து கிடந்த அறையிலே சென்று கதவை பூட்டி தேவனிடத்திலே அந்தரங்கமாகவே வேண்டுதல் செய்து அவனுக்கு மீண்டும் உயிர்ப்பித்ததை நாம் பார்க்கிறோம். இதை இரண்டு ராஜாக்கள் புஸ்தகத்தில் நாலாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் பார்த்தோம்னா, உள்ளே போய் தாங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து. ஆகவே இயற்கையாகவும் இப்படி நடந்திருக்கிறது வேதத்திலே என்பதை பார்க்கிறோம். ஆகவே மக்களின் தேவைகளை சந்திப்பதற்காக நாம் மனது உருவத்து மன உருக்கத்தோடும் நாம் நேரத்தை செலவழித்து தேவையான காரியங்களை செய்து நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம் மூலம் அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. செத்துப்போன சிறுவனை கர்த்தரின் வல்லமையினாலே எலிசா உயிரோடு எழுப்பினார். இது ஏற்கனவே எலிசா செய்த இரண்டாவது அற்புதமாகும். ஆகவே அதே போல மீண்டும் நாம் நம்முடைய ஜெபம் ஆண்டவரிடத்திலே அந்தரங்கத்திலே ஆண்டவரிடத்தில் மாத்திரம் நோக்கி இருக்கும்போது நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டு நம்முடைய சபையினருக்கு விடுதலை கிடைக்கும். இப்படியாக கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துகிறார். ஆகவே அறை வீட்டை கதவை என்றால் நம்முடைய மனக்கதவு தேவன் மனம் தேவனோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக மனக்கதவை வேறெங்கும் செல்லாமல் அடைய விடாமல் பூட்டிவிட வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லியிருக்கார் என்று ஜெபிக்கும்போது எப்படி இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஜெபிக்கும்போது தேவனை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும் என்ற உன்னதமான கருத்தை இந்த ஜெபத்தின் மூலமாகவும் உலகத்தினுடைய காரியங்களை குறித்தோ கவலைகளை குறித்தோ நாம் நம்முடைய சிந்தனைகளை எண்ணங்களை திருப்பாமல் ஜெபம் தேவனோடு பேசுவது, தேவனோடு நோக்கி பார்ப்பது, அதை மாத்திரமே ஏக சிந்தையாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி. இப்படியாகவே எங்கள் ஜெபத்தில் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.